ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. என்னுடைய பழைய வீடியோ வந்து ஓரளவுக்கு இப்போ ரீச் ஆகிருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இப்போ நான் cooking வீடியோ போடுறதா சொல்லியிருந்தேன். அந்த cooking வீடியோ தான் இப்போ போட போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி அரிசியில் தேங்காய் பால் ஊற்றி ஒயிட் ரைஸ் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் நான் பிரியாணி அரிசி பண்ணுறேன். இது வரைக்கும் பிரியாணி அரிசி நான் பண்ணதே இல்லை. ஸோ வாங்க நான் எப்படி பண்ணேன்னு காட்டுறேன். பூண்டு உரிச்சு வச்சுட்டுங்க. பூண்டு, இஞ்சி, அப்புறமேட்டு வெங்காயம் ரெண்டு, தக்காளி ரெண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லிங்க. எப்போவுமே பிரிஞ்சிக்கு நம்ம போடுற மாதிரி பட்டை, லவங்கம், கிராம்பு, அந்த ஃப்ளவர் சொல்லுவாங்க இல்லையா, அது அது எடுத்து வச்சுக்கிட்டேன். ப்ளஸ் வந்து ஒரு ஏலக்காய் எடுத்துக்கிட்டேங்க. ஏலக்காய் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒயிட் ரைஸ்ன்றதுனால ஃப்ளேவர் நல்லா வாசமாக இருக்கும் அப்படின்றதுக்காக ஏலக்காய் ஒன்று எடுத்துக்கிட்டேங்க. நம்ம எப்பவும் செய்கிற மாதிரி பிரிஞ்சிக்கெலாம் செய்கிற மாதிரி பட்டை லவங்கம் ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட வந்து ரெண்டு பச்சை மிளகா போடணுங்க, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ பச்சை மிளகா நான் வந்து ரெண்டு போடுறேன். உங்களுக்கு காரம் பிடிக்கும், உங்கள் வீட்டில் பசங்க காரம் சாப்பிடுவாங்க அப்படின்னா நாலு இல்லை மூணு அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் குட்டீஸ் இருக்கிறதுனால ஸோ பாப்பாவுக்கு நாலரை வயசாவது, அவங்க காரம் சாப்பிட மாட்டாங்க. இன்னொரு பாப்பா சாப்பாடே சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் என் பையனுக்கு ஏற்ற மாதிரி நான் ரெண்டே ரெண்டு தான் போட்டேன். எங்களுக்கு அந்த காரம் போதும். உங்களுக்கு காரம் வேணால் நிறைய போட்டுக்கோங்க. அதை நல்லா வதக்கிக்கலாம் சேர்த்து. இவங்கெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு இது ரெண்டுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுவும் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம எல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். இது எப்போவுமே வந்து தக்காளி வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே எந்த சமையலாக இருக்கட்டும், வெறும் தக்காளி வெங்காயம் போட்டு வதக்குனீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வதங்காது, எப்போவுமே லேட் ஆகும். அது கூட கொஞ்சமாக கல்லுப்பு, நம்ம சமைக்கும் போது அதுக்கு தனியாக நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். ஆனால் வந்து தக்காளியை வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம குக் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆகும், ஈஸியாக வதங்கிடும். இது நான் கொடுக்குற சின்ன டிப்ஸு. எனக்கு எங்கள் அம்மா அதை இந்த டிப்ஸ் சொன்னாங்க. ஸோ எனக்கு அப்படி பண்ணுறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஸோ நம்ம அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு வதங்கிடும். அது கூட பார்த்தீங்கன்னா நான் கொத்தமல்லி போட்டுக்கிட்டேன். ஸோ இது கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு ரொம்ப வதக்க வேணான்றதுனால லைட் மைல்டாக போட்டு டக்குன்னு தக்காளி போட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டேங்க. இது நல்லா வதங்கினோன்னே வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு, ஆக்சுவலி நான் தண்ணி வந்து கம்மியாக தான் ஊற்றினேன். அதுக்கு பதில் தேங்காய் பால் நிறைய ஊற்றினேன். ஏன்னா தேங்காய் பால் போதும், ஏன்னா அந்த அளவு, ஏன்னா பா பாஸ்மதி ரைஸ் பிரியாணி அரிசி அப்படின்றதுனால நம்ம தண்ணி நிறைய சேர்த்தோன்னா சாப்பாடு ஈஸியாக குழஞ்சிரும். நான் ஏற்கனவே வந்து ஆஃப் அன் ஹவர் முன்னாடி ஊற வச்சுட்டேன் அரிசியை. ஸோ அரிசியை ஊற வச்சதுனால வந்து தண்ணி கம்மியாக சேர்க்க சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் வந்து ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றினா போதும். அது உங்கள் மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நம்ம எது ஆழாக்கில் வேணால் எடுத்துக்கலாம், இல்லை கப்பில் எடுத்துக்கலாம். எதில் நம்ம ரைஸ் எடுக்கிறோமோ அந்த மெஷர்மெண்ட்டில் ஒன் அண்ட் ஆஃப் அளவு தண்ணி எடுத்தால் போதும் அப்படின்ற மாதிரி எனக்கு சொன்னாங்க. ஸோ அதை மாதிரி நான் எடுத்துக்கலான்றதுக்காக அந்த அளவு நான் தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம் அப்படின்றதுக்காக நான் தேங்காய் பாலை சேர்த்துக்கிட்டேங்க. ஸோ இப்போ நம்ம ஓரளவுக்கு வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதுவே நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம ரைஸ் சேர்த்துனா ரைஸும் சேர்ந்து வேகும் போது கரெக்டாக இருக்கும் அந்த அளவு. நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால எப்படி வரும்னு எனக்கே ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா சம்டைம்ஸ் குழஞ்சிருச்சு அப்படின்னா நான் சாப்பாடு ச அரிசி தான் செஞ்சுருக்கேன்.
அம்மா.
நான் வந்து பிரிஞ்சியுமே வந்து சாப்பாடு அரிசி தான் இது வரைக்கும் செஞ்சுருக்கேன். நான் பிரியாணி அரிசி செஞ்சதில்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால எனக்கு ஒரு பயம் அது குழஞ்சிரும்ன்ட்டு. ஸோ எப்படி ரிசல்ட் வருதுன்னு பார்க்கலாம். அரிசி நல்லா ஊறிடுச்சு. ஸோ கழுவி தான் அதை ஊற வச்சேன். ஸோ அப்படியே போட்டுடலாம். தேங்காய் பால் அரைச்சி ரெடியாக வச்சுக்கிட்டேன். அதை வந்து நான் எந்த கப்பில் அரிசி ஏற்றனோ அந்த கப்புக்கு ஏற்ற மாதிரி ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேன். தண்ணி சேர்க்கல, தண்ணி வந்து தேங்காய் பால் சேர்த்தனால அதே மெஷர்மெண்ட்டை நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ தேங்காய் பாலில் தான் அது வேக போகுது.
அம்மா இப்ப சொல்லு.
நான் ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டதுனால ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டதுனால ஸோ ஏற்கனவே நான் வதக்கும் போது உப்பு போட்டதுனால இப்போ வந்து நான் கம்மியாக தான் உப்பு போட்டிருக்கேன்.
cooking.
அதுக்கு இதுக்கும் சரியாயிடும். ரொம்ப அதிகமாக போட்டேன்னா உப்பு கரிப்பாயிடும். அதனால் ஸோ ஃபைனலி நான் வந்து ரைஸ் சேர்க்க போகிறேங்க. ரைஸ் சேர்த்துட்டு குக்கர் வந்து எத்தனை ரெண்டு விசில் விட சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், ரெண்டு விசில் விட சொன்னாங்க. ஸோ ரெண்டு விசில் விட்டுட்டு இறக்கி பார்த்தா தெரியும் எப்படி இருக்குது அப்படி சொல்லிட்டு. இது வந்து வீட்டில் சாதாரணமாக நம்ம செய்கிற மாதிரி தான் நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப ஸ்பெஷலாக நிறைய மெனுஸ் யூஸ் பண்ணி நிறைய அப்படிலாம் நான் எதுவும் பண்ணலை. நம்ம சாதாரணமாக தான் பண்ணியிருக்கேன் நான். அதுவுமே வந்து வாசனை நல்லா சூப்பராக வந்திருக்கு. ரிசல்ட்டும் நல்லா வரும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ரொம்ப இன்க்ரீடியன்ட்லாம் ஹோட்டல் டைப் அப்படி இப்படின்னு எதுவும் நான் அப்படிலாம் சேர்க்கல. நான் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு மட்டுமே நான் வந்து இந்த ரைஸ் பண்ணியிருக்கேன். இப்போ போதுமான அளவு உப்பு போட்டுக்கிட்டு நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து விசில் வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. இது விசில் வச்சு அதை எடுத்து பார்க்கும்போது தான் எப்படி இருக்குன்னு தெரியும். ஸோ நான் செஞ்ச ஒயிட் பிரிஞ்சி இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட போகிறது என் பையன் தான். என் பையனுக்கு தான் கொடுக்கலான் இருக்கேன். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறான்னு தெரியல. ஸோ அவங்களுக்கு so என் பையனுக்கு ஒயிட் பிரிஞ்சினா பிடிக்கும்.
Why
ஸோ நீங்கள் செய்யும் போது அதில் நிறைய பூண்டு போட்டுங்க. பூண்டு ஃப்ளேவர் இருந்தால் இன்னுமே நல்லா டேஸ்ட் கொடுக்கும், சாப்பாடு நல்லாயிருக்கும். ஸோ இஞ்சி ஈக்குவலாக பூண்டு போடணும் அப்படிலாம் கிடையாது. பூண்டு ரொம்ப இருக்கிற இதை விட போடுறத விட அதிகமாக போட்டிங்கன்னா ரைஸ் வந்து டேஸ்ட் எக்ஸ்ட்ராவே கொடுக்கும் ஒயிட் ரைஸை பொறுத்த வரைக்கும். அது எனக்கு பிடிச்சது, நான் அப்படி தான் செய்வேன் எப்போ செஞ்சாலுமே. ஸோ விசில போட்டாச்சு.
அவ்வளோதாங்க, ரெண்டு விசில் முடிஞ்சிச்சு. இறக்க போகிறேன். ஸோ இறக்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வாவ், நானே சொல்லக்கூடாது, இல்லை நிஜமாக நல்லா தான் இருந்துச்சுங்க. சாப்பாடு அந்தளவுக்கு உடையல, முழுசு முழுசாக தான் இருக்குது. நான் ரொம்ப உடஞ்சிரும்னு நினச்சேன். ஏன்னா தண்ணி எங்கே அதிகமாக ஊற்றிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம்தான். ஸோ விசிலும் கரெக்டாக விட்டுருக்கேன். சூப்பராக வந்திருக்கு, செம்மையாக வந்திருக்குங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ என் பையனுக்கு கொடுக்குறேன், அவங்க சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. Okay friends, tata, bye, take care.